எல்லாருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி ரிவ்யூ பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு அழகான 3 BHK ready to occupy independent உள்ளதாக பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின விஷயத்தை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. சூப்பரான வீடுங்க. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கக்கூடிய வீடு. இந்த வீட்டோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டப் பண்ணியிருக்காங்க. நார்மலாக டியூப்ளெக்ஸ் வில்லா அப்படின்னாக்கா 700 ஸ்கொயர் ஃபீட்டு, 800 ஸ்கொயர் ஃபீட்டு, அதிகபட்சம் 900 ஸ்கொயர் ஃபீட் கொடுப்பாங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1300 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நான் அழகாக செடி வச்சுருக்கிறாங்க. நல்ல பெரிய சைஸ் பார்க்கிங் ஏரியா. வீட்டுக்கு பேக் சைட்லேயும் வந்து ஸ்பேஸ் இருக்குங்க. ஸோ அதையும் போய் பார்த்துடலாம் நம்ம. உண்மையிலே வீடு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரிபிள் பெட்ரூம் இல்லை, 3 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு அமைஞ்ச ஒரு டியூப்ளெக்ஸ் டைப் இண்டிபெண்ட் வில்லாங்க இது. இப்போ நம்ம வீட்டுக்கு பேக் சைடில் வந்திருக்கோம். ஸோ பேக் சைடில் பாருங்கள், நிறைய பேருக்கு வந்து செடி வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியாவில் உங்களுக்கு அழகாக வந்து செடி வைக்கிறதுக்கு ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்லாவே இருக்கும். சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு ஒரு கிரில் கேட்டு கொடுத்துருக்குறாரு. ஸோ நம்ம வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடில் போகலாம். DTCP approved, plan அப்ரூவ்டுலாம் வாங்கி ப்ராப்பராக அந்த பில்டிங்கை கட்டியிருக்கிறாங்க. பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. 3 phase EB. So நம்ம எல்லாருக்குமே பிடிக்கிற கிழக்கு பார்த்த வீடுங்க இது. ஸோ அழகான மெயின் டோரு உங்களுக்கு பக்கா டீ கூட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு காம்பேக்டான ஒரு லிவிங் ஹால் கொடுக்குறாங்க. ரூஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்பாட் லைட்டுக்கான ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கோட் பெயிண்டிங் மட்டும் பெண்டிங் இருக்குது, மீதி எல்லாமே வேலை முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் கிச்சனுங்க. ஸோ 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். லாஃப்ட்டு, செல்ஃபு எல்லாமே கிச்சனுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம பெட்ரூம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. ஸோ 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பெட்ரூம் நல்லா விசாலமாக வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். Loft, shelf, AC plug point, attach rest room சொல்லி பெட்ரூம் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பக்காவாக கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்கிறது வந்து ரொம்பவே பெட்டருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க.
ஓகேங்க, இப்போ நம்ம மேலே போகலாம். ஸோ ஸ்டெப்புக்கு கீழே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் பூஜைக்கான ஒரு ஸ்பேஸாக கூட நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் யூபிஎஸ்க்கு வச்சுக்கலாம் நீங்கள் இங்கே. ஓகே, இப்போ நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஜஸ்ட்டு ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் அங்கே guduvanchery ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து, ஜிஎஸ்டி ரோட்லேருந்து 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அதுவும் ரயில்வே ஸ்டேஷன் ஃப்ளைஓவர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். ஸோ மேலே வந்துட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு காம்பேக்டான லாபி இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடில் நல்ல ஒரு 3க்கு 3 சைஸில் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். ஸோ நல்ல ஒரு காம்பேக்டான பெட்ரூமுங்க, 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல வீடு பார்க்குறதுக்கு எந்த விதத்துலையும் நீங்கள் குறை சொல்ல முடியாத மாதிரி ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காரு builder. Loft, shelf, AC plug point, attach rest ரூம்னு சொல்லிட்டு இதுக்கும் பர்ஃபெக்டாக எல்லாமே இருக்குங்க. ஸோ இந்த ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர் வென்டிலேஷனோடு இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ ஒரு வில்லானா நல்ல ஒரு பெரிய சைஸ் வில்லாவாக இருக்கணும், குறைஞ்சது 1000 ஸ்கொயர் ஃபீட்டாவது இடம் இருந்தால் பரவாயில்லன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இன்றைக்கான சூழ்நிலையில் இடம் விற்கிற விலைக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட்லலாம் நீங்கள் வில்லா வாங்க முடியாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் கிடைக்குது. இப்போ நாம் பார்க்குறது தேர்ட் பெட்ரூமுங்க. ஸோ அஸ் யூஷுவல் பெட்ரூமுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. Loft, shelf, AC plug point, attach rest ரூமோட. ஸோ இந்த தேர்ட் பெட்ரூமும் இருக்குது. ஸோ பெட்ரூமோட ஃபுல் சைஸ் பார்க்குறீங்க. இந்த வீட்டோட பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன். சைட் விசிட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. ஸோ இந்த பெட்ரூமுடைய ரெஸ்ட் ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர் வென்டிலேஷனோட இருக்குது. ஸோ உங்களுக்கு லோன் போட்டு வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான சப்போர்ட்டும் கிடைக்கும். ஸோ இது வந்து பால்கனிங்க. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நல்ல பெரிய size car parking area, double car parking. So நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங். ஸோ வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ பார்த்ததோடு இல்லாமல் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மேலே போகலாம், ஓப்பன் டெரஸும் பார்த்துடலாம். ஸோ இந்த இடத்துல வந்து இன்னும் ஹேண்ட் ரயில் வைக்கல. ஸோ அதுவும் வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு வீட்டோட ஒர்க் எதுவுமே பெண்டிங்காக உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. 100% முடித்து முழு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ வாட்டர் டேங்க் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மலாக சின்டெக்ஸ் வைப்பாங்க. இவங்க வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு காங்கிரீட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கும், நீங்கள் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அழகான ஒரு duplex type independent villa. So distance ரொம்பவே பக்கம், 2.5 கிலோமீட்டரில். நியர்பைலே உங்களுக்கு school, super market, medical shop, bus ஸ்டாப்புன்னு சொல்லி எல்லாமே ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா, சரௌண்டிங்லாம் பாருங்கள். ஸோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டி இணைகிறேன்.